அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் 15ஆம் தேதி, வைகாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு 7:41 அஷ்டமி திதி துவங்குதுங்க. இது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறதுனால இதை வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. வாழ்வின் எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். இவரை வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும், கோவிலில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பூவை பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணம் வந்து பல் மடங்கு பெருகும் என்பது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை செய்யலாம், பணவரவை அதிகரிச்சுக்கலாம். மேலும் அதை செய்வதன் மூலமாக திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து செஞ்சு பலனடைங்க. இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பண வரவுக்குண்டான ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஏன்னா வளர்பிறை நாட்களில் எப்போவுமே நம்முடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு, பணம் அதிகரிக்கிறதுக்கு இது மாதிரியெல்லாம் பரிகாரம் செய்யும்போது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே பணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் எப்பவுமே தேவைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயமாவே இருந்து வருது. தினம் தினம் நமக்கு பணவரவு ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டே இருந்தால் நல்லா இருக்காதா, ஏதாவது ஒரு மாற்றம் நிகழாதா, நம்ம வாழ்க்கையும் மற்றவர்கள் போல மகிழ்ச்சியாக இருக்காதா, எப்போதான் இந்த பணத்தட்டுப்பாடு நீங்கும், விரும்பியபடி வாழ முடியும், குழந்தைங்களுக்கு விருப்பமானது செய்ய முடியும் அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்து ஏங்கி தவிக்கிறாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே இது போல் ஒரு ஆசை உண்டு அப்படிங்கிறத மறுப்பதற்கே இல்லை. நம்மளுடைய விதி இப்படித்தான் போல, வறுமையாக தான் வாழணும் போல அப்படின்னுட்டெல்லாம் நம்ம எதையுமே நினச்சி வருத்தப்படவே தேவையில்லை. விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய விதியவே நம்ம மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது விதியை விட பெருசு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம எதையுமே நம்பி செய்யும்போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சமானது தட்டாமல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சேனல்லையே நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். சிஜல் சிம்பிள்ஸ் எல்லாம் வரைஞ்சு காட்டிக்கொண்டே தான் இருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே பாதி அளவுக்கு பண பிரச்சனை வந்து உங்களுக்கு தீர்ந்துடும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக எப்பப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அப்பப்பெல்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்துட்டு பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும். மேலும் இப்போ உங்களுடைய பர்ஸில் வச்சுருக்கிற பணம், பீரோவில் வச்சுருக்கிற பணம் நிலையாக உங்ககிட்டயே வந்து தங்கும். அதை எடுத்து நீங்கள் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அதையும் மீறி நீங்கள் இப்போ ஒரு 10 ரூபா கொடுத்து கடையில் ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அது திரும்பி 20 ரூபாயாக உங்களுக்கே ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும். அதாவது ரெட்டிப்பாக வந்து உங்களிடமே சேரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து தேவைப்படுதுங்க. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி மிகுந்த ஒரு பொருளாகவே கருதப்படுது. இந்த ஏலக்காயை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மேலும் இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருது. இந்த ஏலக்காயை சாதாரணமாகவே நம்மளுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ இல்லை வியாபாரம் செய்யும் அந்த கல்லாப்பட்டி இருக்குது இல்லையா, அங்கே போட்டு வச்சோம்னாவோ பணம் வந்து ஈர்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய பணவசிய பொருள்னு பார்க்கும்போது இந்த ஏலக்காயை சொல்லலாம். இதை தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண தேவை உள்ள அனைவருமே வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ உங்களுடைய பெற்றோர்கள் வீட்டில் வறுமையில் வாடுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்காக நீங்களும் வந்துட்டு செய்யலாம். கணவருக்கு இது மாதிரி பரிகாரங்களில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்காக வந்து செய்யலாம். இது போல் நாம் மற்றவர்களுக்காகவும் வந்துட்டு இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இதுக்கு பெண்கள் பீரியட்ஸாக இருந்தால் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு இருந்தால் பண்ணலாமான்னா அதுக்கும் வந்து தாராளமாக பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வேற ஒரு ஊரில் இருக்கிறீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். நான் தான் சொன்னேன் இல்லையா, எந்த ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படின்ட்டு. அதனால் எல்லாருமே பார்த்து செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை அப்படிங்கிறது பெஸ்ட்டு. இப்போ காலையில் 6 to 7ங்கிற டைம் வந்து முடிஞ்சிடுக்கும். மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரம் வந்து நம்ம செய்யலாம். இப்படி எங்களால் நேரமெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 6 மாதத்திற்கு ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த ஏலக்காய் வந்து 6ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்கள் அங்கே ஒரு தீபம் ஏற்றி வச்சோ கூட இந்த பரிகாரத்தை வந்து அங்கேயே உட்காந்து செய்யும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த ஏலக்காயானது விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்லதை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டதன் காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண் 6. மகாலட்சுமி தாயார் தான் சுக்கிர பகவானுடைய அதிதேவதை. மகாலட்சுமி தாயாருக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. அதாவது அஷ்டலட்சுமிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வழிபாட்டிற்கெல்லாம் இந்த அஷ்டமி திதி வந்து உகந்ததாக கருதப்படுது. அதனால மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஏலக்காயை எடுத்திருக்கிறோம். அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணில் வந்து எடுத்திருக்கிறோம். அடுத்து க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த 3ல் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அப்படி உங்கள் வீட்டில் பச்சை நிறத்தில் இல்லை அப்படிங்கும்போது சிவப்பு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 6 ஏலக்காயிலையும் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைகிறீங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக பணம் தாறுமாறாக சேரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே வேண்டாம். விநாயகருக்கு உரிய சிம்பலும் இதுவே அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கு, புதன் பகவானுக்கு, விநாயக பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது வளர்பிறை அஷ்டமியாக இருக்குது இல்லையா, அந்த மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கிய ஸ்வர்ணாகர்ஷணருக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் இதுபோல் நம்ம ஸ்வஸ்திக் சின்னத்தை இந்த 6 ஏலக்காயிலையும் வரைவதன் மூலமாக நமக்கு அபரிவிதமான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். 8 திசைகள்லேருந்தும் பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் பணவரவு ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 6 ஏலக்காயிலையும் நீங்கள் வரைஞ்சி வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு இன்றைய நாளுக்குரிய தெய்வமான ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த ஏலக்காயை நான் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறேன். இதில் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும், பணம் பல்மடங்கு பெருகணும், சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு பணம் தினம் தினம் தேடி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த ஏலக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல எல்லாம் நீங்கள் வந்து தனித்தனியாக பிரித்து கூட வச்சுக்கலாம். அதாவது பர்ஸில் 2 வைக்கலாம், பீரோவில் 2 வைக்கலாம், ஹேண்ட்பேக்கில் 1 வைக்கலாம், உங்களுடைய கணவர் பர்ஸ்லையும் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் கண்டிப்பாக அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எப்போ செஞ்சாலும் பலன் கிடைக்குமா அப்படின்னாலும் எப்போ செஞ்சாலும் பலன் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சக்தி வாய்ந்த திதி மற்றும் நாட்கள் வரும்போது செய்யும்போது இதனுடைய பலன் அப்படிங்கிறது விரைவாகவும் அற்புதமானதாகவும் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது இன்றைய நாள் மிக மிக சிறப்பானதாக கருதப்படுறதுனால எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இப்போ அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறோம், அவங்களுடைய பீரோவில் நாங்கள் வைக்கலாமான்னு கேட்டால் அவங்க பீரோலையும் நீங்கள் 2 வச்சுக்கோங்க, மீதி நாளையும் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வீட்டுக்கு வரீங்களோ அப்போ உங்களுடைய பீரோவில் உங்கள் பர்ஸில் இருக்கிற 4 ஏலக்காயில் 2 தூக்கி உங்கள் பீரோலையும் வச்சுக்கோங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.